வியூவர்ஸ், எல்லோரும் வார் கட்டுறது ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கீங்களா? இன்றைக்கி வந்து கொக்கி கட்டுறது போடுறேன். கொக்கி கட்டுறதுக்கு என்னென்ன தேவைனாக்கா கொக்கி எடுத்துக்கோங்க, மிஷின் ஊசி. நான் ஏற்கனவே உங்களுக்கு வந்து கொக்கி கட்டுற வீடியோ வந்து போட்டிருக்கேன். இப்போ வந்து ப்ளவுஸில் எப்படி கட்டுறோம் அப்படின்ட்டு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம ஏற்கனவே மார்க்கிங் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா? இந்த பாருங்கள், மார்க்கிங் பண்ணியிருக்கோமா? அந்த ஒரு ஒரு மார்க்கிங்லேயும் நம்ம வந்து மிஷின் ஊசி வச்சு இப்படி ப்ளவுஸ்லாம் இப்படி ஆப்போசிட் சைடு குத்துறோம். இந்த பாருங்கள், ஹாஃப் இன்ச்சு, கரெக்டாக ஹாஃப் இன்ச்சு. இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஹோல் வந்து பெருசாக்கிக்கணும். அந்த ஹோல் பெருசாக வர்றதுக்காக தான் நான் வந்து மிஷின் ஊசி சொன்னேன். உங்களுக்கு மிஷின் ஊசி இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் அந்த மொத்தமாக புக்கு தைக்கிற ஊசி இருக்குது பார்த்தீங்களா, அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதில் மாட்டிட்டு இப்படி எடுத்துட்டேன். இன்னொன்று மாட்டி காட்டுறேன் பாருங்கள். நீங்கள் மார்க்கிங்கில் தான் பண்ணணும். மார்க்கிங்க்கு நேராக வைக்கும் போது தான் வந்து வாரில் வந்து கரெக்டாக மாட்டும் நம்மளுக்கு. அப்போ தான் ஈக்குவலாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஹாஃப் இன்ச்சில் வச்சுட்டு ஹோல் பெருசாக்கிட்டேன். ஹோல் பெருசாக்கிட்டு கொக்கி வந்து இப்படி தலைகீழாக பிடிச்சிருக்கேன் பாருங்கள். இதில் மாட்டிட்டு இப்படி மாட்டிட்டுனா எப்படி நிற்கிது பாருங்கள். இப்படி ஆப்போசிட்டில் திருப்பிடணும். இப்போ பாருங்கள், ஹோல் நல்லா பெருசாக்கிக்கோங்க. ஆப்போசிட்டில் ரொம்ப சிம்பிளாக இருக்கும் இந்த மெத்தடு. இதில் தைக்கும் போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கொக்கியும் கழண்டே வராது. நீங்கள் வார் எப்படி ஸ்ட்ராங்காக இருக்கும்னு சொன்னோன்னா அதே மாதிரியே வந்து கொக்கியும் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். நீங்கள் இப்போ எவ்வளோ கஷ்டமாக இருந்தது பார்த்தீங்களா? அந்த ஹோல் பெருசாக இல்லைன்னா கஷ்டமாக இருக்கும். அதுக்காக தான் அந்த ஹோலை வந்து பெருசாக வைக்க சொல்கிறேன். நான் அதில் பெருசாக வைக்கல, அதனால எனக்கு கஷ்டமாக இருந்தது. இப்போ பாருங்கள், ரெண்டு சைடும், அதாவது அடியிலையும் ஹோல் இப்படி பெருசாக்கணும், மேலேயும் இப்படி ஹோல் பெருசாக்கணும். இங்கே பாருங்கள், மாட்டின உடனே ஈஸியாக வந்துருச்சு. இப்போ இதை நம்ம வந்து அஞ்சுத்தையும் மாட்டிட்டோம். இப்போ வந்து தைக்க போகிறோம். ஊசியில் ஆல்ரெடி நூலை வந்து போட்டு வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், நான் எப்படி தைக்க போகிறேன் பாருங்க. இப்படி குத்திட்டு இந்த ஒரே ஒரு நாட் மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். அடுத்தது எதுவுமே உங்களுக்கு வந்து வெளியிலே தெரியாது.
இங்கே பாருங்கள், இந்த இடத்துல சுற்றி தைச்சிட்டேன். திருப்பி அதே மாதிரியே தைக்கிறேன். ஊக்கு வந்து உங்களுக்கு நல்லா டைட்டாகவே இருக்கும். ப்ளவுஸ் கிழியிற வரைக்கும் கொக்கியே கழண்டு வராது. எல்லாருக்கும் இருக்கிற பிரச்சனையே வந்து கொக்கி கழட்டிக்குது, கொக்கி கழட்டிக்குது அதான் சொல்கிறாங்க. ப்ளவுஸ் கிழியத்துக்குள்ளே கொக்கி பிச்சுக்கும். இப்போ பாருங்கள், நான் வந்து உங்களுக்கு மார் கட்டணும் பார்த்தீங்களா, அந்த மெத்தட்லேயே இப்போ வந்து உங்களுக்கு கொக்கி வைக்கிறேன். இப்போது இந்த ஒரு கொக்கி ஃபினிஷ் பண்ணிட்டோம். இப்போ இந்த கொக்கிலேருந்து இந்தாண்ட கொக்கிக்கு நம்ம வந்து நூலை வந்து கொண்டுட்டு வர போகிறோம். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல உள்ள லைட்டாக இன்சர்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஒரு ரெண்டே ரெண்டு கிளாத் தான் எடுக்கணும். இந்த சைடு வந்து உங்களுக்கு நூல் வந்து தெரியக்கூடாது. இப்போ பாருங்கள், அடுத்த கொக்கிக்கு கொண்டு வந்துட்டேன். பார்த்தீங்களா, இந்த சைடு உங்களுக்கு கொஞ்சம் கூட தெரியவே இல்லை. பாருங்க, அந்த நாட் வந்து லைனாக போடணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஃபினிஷிங்காக இருக்கும், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். லைனாக இருக்கணும். நெக்ஸ்ட்டு இதுலேருந்து இதை கொண்டு வரேன். நீங்கள் குயிக்காக தைக்கலாம் இந்த மெத்தடில் நீங்கள் தைக்கும் போது. நீங்கள் பாருங்கள், நெக்ஸ்ட்டு இந்த வாரம் முடிச்சிட்டேன்னா அடுத்தது பாருங்கள், அடுத்தது கொக்கிக்கு வரேன். இதுலேருந்து இந்த சைடு நீங்கள் திருப்பி பார்க்கணும். சப்போஸ் இந்த சைடு வந்து உங்களுக்கு ஊசி தெரிஞ்சதுன்னா நல்லாவே இருக்காது. ஒரு 4 தடவை 3 5 தடவை 4 தடவை போட்டாலே போதும் உங்களுக்கு. ஒரு இதுக்கு நல்லா டைட்டாக இருக்கும் நாட்டு.
நீங்கள் நல்லா நிறைய ப்ளவுஸில் வந்து இந்த மெத்தட்லேயே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இது நல்லாவே இருக்கும். கஸ்டமர் வந்து எந்த குறையும் சொல்லவே மாட்டாங்க. ஃபினிஷிங்காக இருக்கும். எனக்கு நூல் பத்தலை. நான் ஸ்டார்டிங்கில் போட்ட நூல் தான், எப்போ வாருக்காக போட்டது. அதுலேருந்து உங்களுக்கு கொக்கி வரைக்கும் நான் என்ன பண்ணியிருக்கேன் பாருங்கள். நூலே மாற்றலை, ஒரு நாட்டும் இல்லை. இதோ பாருங்கள், பேக் சைடு இது வந்து உள் பக்கம் பாருங்கள், இது வெளிப்பக்கம். உங்களுக்கு ஆல்ரெடி இது காட்டினது தான். வாரம் பார்க்குறதுக்கு உங்களுக்கு நாட்டு ஒரு ஒரு கொக்கி முடிஞ்ச உடனே உங்களுக்கு நாட்டு போடுறது, அடுத்தது மேலே சுற்றுறது, இதிலே வந்து உங்களுக்கு வந்து டைம் ஆகிடும். நூலும் வேஸ்ட்டு. இந்த மெத்தடில் போடும்போது உங்களுக்கு நூல் வந்து ரொம்ப மிச்சமாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அடுத்தது ஏன்னாக்கா இந்த இங்கே ஆரம்பித்த நூல் நம்ம எண்டிங் வரைக்கும் வந்திருக்கு. இது உள்ளேயே ட்ராவல் ஆகி வந்திருக்கிறதுனால உங்களுக்கு வந்து நூல் வந்து டக்குன்னு கட் ஆகாது. முடிச்சா இருந்ததுன்னா கூட உங்களுக்கு வந்து அவுத்துக்கும். இது வந்து கட்டவே ஆகாது. இந்த மெத்தடில் கட்டி பாருங்கள்.